பசங்களை விட்டு வந்துட்டிங்களா?
ஆ விட்டுட்டேன் கவி. ஜஸ்ட் மிஸ் போ, லேட் ஆயிருக்கும்.
சரி ஓகே. சரி, எனக்கு வயிறு பயங்கரமாக நோவுது. இளநீர் வச்சுருக்கோம்ல, அதை வெட்டி மட்டும் வைங்களேன், நான் வந்து குடிக்கிறேன். ம், முடிஞ்சிச்சு.
சரி ஓகே. என்ன முடிஞ்சிச்சா?
லாஸ்ட் மட்டும் தான் இறக்கி வச்சுட்டு வந்துடுவேன். நீங்கள் வெட்டி மட்டும் வைங்க, வயிறு வலிக்குது.
சீக்கிரம் டைம் ஆகுது. சரி Okay okay.
நில்லுப்பா, அக்கா வந்து உட்காந்துங்குது.
என்னம்மா? ஆ ஆ
சத்யாவுக்கு பீஸ் கட்டினியா?
ஆமாம்,
ஏன் என்ன எந்த துட்டை வச்சு கட்டின?
பாப்பாவுக்கு ஃபீஸ் வச்சுருந்தா லட்சம் எனக்கா அந்த காசு எடுத்து கட்டினேன்.
அதை கட்டினா உன் பிள்ளைங்களுக்கு என்ன செய்வ?
நான் கட்டினேன், நகை வச்சு கட்டினேன்.
நகை யார் உன்னை வைக்க சொந்த?
அது சரி நான் வந்துட்டேன், என்ன பண்ணுறது?
ஏன் அவங்க பிள்ளைங்க அவங்க வச்சு கட்ட மாட்டாங்களா?
சரி பார்த்துலாம், என்னாச்சு இப்போ?
என்ன ஆச்சுன்னா அது சொல்லு, அவளாண்ட கட்ட சொல்லு. இப்போ உன் பிள்ளைங்களுக்கு அதை வாங்கி கட்ட சொல்லு.
அது வேறு, நீ வேறு. அது அன்னைக்கு வந்தேன் லட்சம்.
அது வேறு இது வேறு என்னன்னா, உனக்கு பிள்ளைங்கெல்லாம் இல்லை, உனக்கெல்லாம் கஷ்டம் இல்லை, அவங்களுக்கு தானே கஷ்டம்.
சரிம்மா, நீ எதுவும் பேசிக்காத, நானே பேசிக்கிறேன் அக்கா கிட்ட.
ம்.
கவி.